الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய வகுப்பில் சூரத்துல் காஃபிரூன், அல் காஃபிரூன் என்கிற அத்தியாயத்தை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த சூரத்துல் காஃபிரூன் என்கிற அத்தியாயத்தை பொறுத்தவரையில் இந்த அத்தியாயம் மக்கியா என்று சொல்லக்கூடிய வகையை சார்ந்த ஒரு அத்தியாயமாக இருக்கிறது. மக்காவிலே நபி அவர்கள் ஹிஜ்ரத் செல்வதற்கு முன்னால் இறக்கப்பட்ட அத்தியாயங்களில் ஒரு அத்தியாயமாக இந்த அல் காஃபிரூன் என்கிற அத்தியாயம் இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த அத்தியாயத்தை பொறுத்தவரையில் இந்த அத்தியாயம் எதற்காக இறக்கப்பட்டது என்கிற காரணத்தை அறிஞர்கள் சொல்கிற போது, அல்லது ஹதீசுகளிலே இந்த அத்தியாயம் இறக்கப்பட்டதற்கான காரணம் என்ன என்று நாம் தேடி பார்க்கிற போது, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி சீரா நபவியா என்று சொல்லக்கூடிய கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி அவர்களுக்கு மக்கா வாழ்க்கையிலே, மக்காவிலே நபி அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை போதிக்கிற நேரம் குறைஷி காபிர்கள் நபி அவர்களோடு சமரச பேச்சுக்கு முன்வருகிறார்கள். குறைஷியர்கள் நபி அவர்களுக்கு பொருளாதாரத்தை தருவதாகவும் அவர்களை மக்காவிலே ஒரு மிக பெரிய ஒரு செல்வந்தனாக மாற்றுவதாகவும் நபி அவர்கள் விரும்புகிற பெண்களை திருமணம் முடித்து தருவதாகவும் இப்படியெல்லாம் நபி அவர்களுக்கு தலைமைத்துவத்தை தருவதென்றெல்லாம் பல பேச்சுவார்த்தைகளை நபி அவர்களிடத்திலே அவர்கள் முன்வைக்கிறார்கள். நபி அவர்களை தன்னுடைய மார்க்கத்தை விட்டுவிட வேண்டும் என்பதற்காக அல்லது அவர்களுடைய கடவுள்களை நபி அவர்கள் கூடாது என்று சொல்லக்கூடாது, அவர்களுடைய கடவுள்களை பற்றி பேசக்கூடாது என்பதற்காக வேண்டி இவ்வாறான சமரச பேச்சுக்களிலே ஈடுபடுகிறார்கள். கடைசியாக சொல்கிறார்கள், நீங்கள் ஒரு வருடம் நாங்கள் வணங்குகிற எங்களுடைய லாத், உஸ்ஸா போன்ற கடவுள்களை வணங்குங்கள், வணங்க வேண்டும். அதே போன்று நாங்கள் ஒரு வருடம் நீங்கள் வணங்குகிற அல்லாஹுவை வணங்குகிறோம் என்ற பேச்சுவார்த்தைக்கு வருகிற போது நபி அவர்கள் அல்லாஹுவிடமிருந்து வஹி இறக்கப்படுவதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா இந்த அல் காஃபிரூன் என்கிற அத்தியாயத்தை இறக்குகிறான். குல் யா ஐயுஹல் காஃபிரூன் என்று ஆரம்பிக்கின்ற இந்த அத்தியாயம் இறக்கப்படுகிறது. இந்த அத்தியாயத்தின் மூலமாக அல்லாஹு தாலா ஏகத்துவத்திற்கும் ஷிர்கிற்கும் எந்த விதமான சமரசமும் கிடையாது, ஒட்டுமொத்தமாக முஸ்லீம்கள் ஷிர்கை விட்டும் நீங்கி இருக்க வேண்டும், முஷ்ரிக்குகளுடைய செயற்பாடுகளை விட்டும் மோமின்கள் நீங்கி இருக்க வேண்டும், அல்லாஹுக்கு மாத்திரம் வணக்கம் செலுத்த வேண்டும், ஏகத்துவத்திற்கும் ஷிருக்கிற்கும் அல்லது இஸ்லாத்திற்கும் முஷ்ரிக்குகளுக்கும் இடையில் எந்த விதமான சமரசமும் கிடையாது என்கிற தொனிப்பொருளில் ஒரே முடிவாக அல்லாஹு தாலா இந்த அல் குர்ஆனுடைய வசனத்தை, இந்த அத்தியாயத்தை இறக்கி வைக்குகிறான். நபி அவர்களிடத்திலே முன்வைத்த செல்வாக்கு, பொருளாதாரம், விரும்பிய பெண்ணை திருமணம் முடித்து தருகிறோம் என்கிற இந்த நபி அவர்களை உலக விவகாரங்களில் ஆசை ஊட்டி அவர்களை திசை திருப்ப வேண்டும் என்கிற நோக்கத்திலே அவர்கள் எதிர்பார்த்த விடயங்களை அல்லாஹு தாலா அப்படியே துண்டித்து அல்லாஹுவை மாத்திரம் வணங்க வேண்டும், வேறு அல்லாஹுடைய படைப்புகள் எவற்றையும் வணங்கக்கூடாது என்கிற விடயத்திலே அல்லாஹு தாலா மிக தெளிவாக ஒரே முடிவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த அல் குர்ஆனுடைய அத்தியாயத்தின் மூலமாக பதிலளிக்கிறான். எனவே இந்த அத்தியாயத்திலே அல்லாஹு தாலா அவனை மாத்திரம் வணங்க வேண்டும், அவனுக்கு நிகராக யாரையும் வணங்கக்கூடாது, வணக்கம் என்றால் அல்லாஹுக்கு மாத்திரம் சொந்தமானது என்கிற விடயத்தை மிக தெளிவாக யதார்த்தபூர்வமாக அந்த முஷ்ரிக்குகள் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், முஸ்லீம்கள் இஸ்லாத்தில் இருக்கிறவர்கள் அவர்கள் எப்படியான நிலைப்பாட்டை உடையவர்கள் என்பதை அல்லாஹு தாலா இந்த அத்தியாயத்தின் மூலமாக தெளிவுபடுத்துகிறான். இந்த அத்தியாயத்தை பொறுத்தவரையில் இந்த அத்தியாயத்திற்கு பல பெயர்கள் சொல்லப்படுவதை நாம் பார்க்கிறோம். இந்த அத்தியாயத்திற்கு அல் காஃபிரூன் என்கிற பெயர் சூட்டப்பட்டிருப்பதை நாம் அல் குர்ஆனில் அவதானிக்கிறோம். ஏனென்றால் அந்த அத்தியாயத்திலே அதிகமான வசனங்களிலே குல்யா ஐயுஹல் காஃபிரூன் என்று இந்த முதலாவது வசனம் ஆரம்பிக்கிறது. காஃபிர்களே என்று விழித்து இந்த வசனம் ஆரம்பிக்கிற காரணத்தினால் இந்த வசனத்திற்கு, இந்த அத்தியாயத்திற்கு காஃபிரூன் என்கிற பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. அதே போன்று சூரத்துல் இஹ்லாஸ் என்கிற ஒரு பெயரும் இந்த அத்தியாயத்திற்கு இருக்கிறது என்பதை நாம் இப்னு மாஜாவிலே வரக்கூடிய ஒரு செய்தியின் மூலமாக புரிந்து கொள்கிறோம். அதாவது ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவாஃபுடைய இரண்டு ரக்அத்திலும் இஹ்லாசுடைய இரண்டு அத்தியாயங்களை ஓதக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதாவது இரண்டு இஹ்லாஸான இஹ்லாஸ் என்ற பெயரை உடைய இரண்டு அத்தியாயங்களை ஓதி இருக்கிறார்கள் என்று ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதாவது குல் யா அய்யுஹல் காஃபிரூன் என்கிற அத்தியாயத்தையும் குல் ஹுவல்லாஹு அஹத் என்கிற அத்தியாயத்தையும் அங்கே நபி அவர்கள் தவாஃபுடைய இரண்டு ரக்காத்திலும் ஓதி இருக்கிறார்கள். அந்த இரண்டு ரக்காத்திற்கு இரண்டு அத்தியாயத்திற்கும் சூரத்துல் இஹ்லாஸ் என்ற பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை இந்த செய்தியின் மூலமாக புரிந்து கொள்கிறோம். எனவே சூரத்துல் இஹ்லாஸ் என்றும் சூரத்துல் காஃபிரூன் என்றும் பெயர் சூட்டப்பட்ட ஒரு அத்தியாயமாக இந்த அத்தியாயம் இருக்கிறது. அதே போன்று இந்த அத்தியாயத்திலே மிக முக்கியமாக அல்லாஹுவை தவிர வேறு எந்த ஒரு வணங்கப்படக்கூடிய ஒன்றையும் முஸ்லீம்கள் வணங்கக்கூடாது என்பதை மிக தெளிவாக இறைவன் இதிலே சொல்கிறான். அதே போன்று காபிர்களுடைய அமல், அவர்கள் காபிர்கள் எப்படிப்பட்ட செயற்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள் என்கிற செய்தியும் இந்த வசனத்திலே, இந்த அல் குர்ஆனுடைய அத்தியாயத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்று அல்லாஹுக்காக வேண்டி மாத்திரம் எல்லா அமல்களையும் ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம் நிறைவேற்ற வேண்டும் என்கிற செய்தியையும் இந்த அத்தியாயம் கட்டளையிட்டு இறக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே மிக முக்கியமான ஒரு அத்தியாயமாக குறைஷி காபிர்கள் நபி அவர்களிடத்திலே சமரச பேச்சிற்கு வருகிற போது அல்லாஹு தாலா அந்த பேச்சுக்கு இடம் கிடையாது, வணக்கம் என்றால் அல்லாஹுவை மாத்திரம் வணங்க வேண்டும், ஓரிரை கொள்கையோடு ஷிர்கை ஒருபோதும் இணைக்க முடியாது என்கிற செய்தியை மிக தெளிவாக அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் மூலமாக, இந்த அல் குர்ஆனுடைய அத்தியாயத்தின் மூலமாக தெளிவுபடுத்துவதை நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக இந்த அல் குர்ஆனுடைய வசனங்கள், இதனுடைய அர்த்தங்கள் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முன்னால் இந்த அத்தியாயத்தை நாம் எவ்வாறு ஓத வேண்டும் என்பதை பார்ப்போம். அதாவது இந்த அத்தியாயத்தை நாம் எப்படி ஓத வேண்டும் என்கிற, அதாவது ஓதக்கூடிய முறையை, அதிலே இடம்பெறக்கூடிய தவறுகளை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நாம் ஓதுகிற நேரம் உச்சரிக்க வேண்டிய எழுத்துக்களை சரியாக உச்சரிக்காமல் தவறாக உச்சரிக்கிற போது அதை அதனுடைய அர்த்தங்கள் மாறுபடுவதை நாம் அவதானிக்கிறோம். எனவே அல் குர்ஆனை சரியான முறையிலே உச்சரித்து அந்த அல் குர்ஆனுடைய சட்டங்களை, தஜ்வீதுடைய சட்டங்களை பேணி நாம் அல் குர்ஆனை ஓதுவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அல் குர்ஆனுடைய வசனங்களை பொறுத்தவரையில் அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான் என்பதை, அதனுடைய அர்த்தங்களையும் இந்த அல் குர்ஆனுடைய வசனம் வசனங்களை எப்படி ஓத வேண்டும் என்பதையும் நாம் அடுத்ததாக பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது வலா அன ஆபிதும் மா அபத்தும் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது லகும் தீனுக்கும் வலிய தீன். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, ஆரம்ப வசனத்திலே அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான்? குல், நபியே நீங்கள் சொல்வீராக, யா ஐயுஹல் காஃபிரூன், இறை மறுப்பாளர்களே, முஷ்ரிக்குகளே என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே விழிப்பதை பார்க்கிறோம். இந்த வசனம் எல்லா அனைத்து விதமான இறை மறுப்பாளர்களையும் இந்த வசனம் உள்ளடக்கிக் கொள்கிறது. அவர்களில் இணை வைப்பை வெளிப்படையாக பகிரங்கமாக செய்கிறவர்களாக இருக்கட்டும், அல்லது அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய வணக்கங்களில் பல மாற்றங்களை தவறான அர்த்தங்களை கொடுத்து மறைமுகமாக அல்லாஹுக்கு இணை கற்பிக்கிறவர்களாக இருக்கட்டும், இவர்கள் அனைவரும் அனைத்து சாராரையும் பார்த்து அல்லாஹு தாலா விழித்து சொல்கிறான். குல் யா ஐயுஹல் காஃபிரூன், காஃபிர்களே, இறை மறுப்பாளர்களே, லா அஅபுது மா தஅபுதூன், லா அஅபுது மா தஅபுதூன், நான் நீங்கள் இப்போது வணங்கி கொண்டிருக்கிறவற்றை நான் ஒருபோதும் வணங்க மாட்டேன். நீங்கள் இப்போது வணங்கி கொண்டிருக்கிறவற்றை நான் இப்போது வணங்கக்கூடியவன் கிடையாது. வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுத், நீங்களும் உங்கள் இறை நிராகரிப்பிலும் இணை வைப்பிலும் இருக்கும் வரைக்கும் நான் வணங்கக்கூடிய அல்லாஹுவை வணங்க மாட்டீர்கள். நீங்கள் ஷிர்கிலே இந்த குஃப்ரிலே இருக்கும் வரைக்கும் நான் வணங்கக்கூடிய ஏக இறைவனை நீங்கள் வணங்க மாட்டீர்கள். வலா அன ஆபிதும் மா அபத்தும், நான் நீங்கள் வணங்குபவற்றை எதிர்காலத்தில் வணங்கக்கூடியவனும் கிடையாது, வணங்கவும் மாட்டேன். வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுத், நீங்களும் உங்கள் இணை வைப்பிலும் நிராகரிப்பிலும் இருக்கும் வரைக்கும் எதிர்காலத்திலும் நான் வணங்கக்கூடிய ஏக இறைவனை வணங்க மாட்டீர்கள். லக்கும் தீனுக்கும் வலிய தீன், லக்கும் தீனுக்கும் உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம், வலிய தீன் எனக்கு எனது மார்க்கம். நீங்கள் உங்கள் மார்க்கத்தை பொருந்திக் கொண்டால் நான் எனது மார்க்கத்தை பொருந்திக் கொள்கிறேன். உங்கள் மார்க்கம் உங்களுடன் இருக்கட்டும், எனது மார்க்கம் என்னுடன் இருக்கட்டும் என்று அல்லாஹு தாலா இந்த அத்தியாயத்தை இவ்வாறு முடிக்கிறான். எனவே நீங்கள் ஷிர்கிலும் குஃபிரிலும் இருக்கும் வரைக்கும் நான் வணங்குகிற ஏக இறைவனை ஒருபோதும் வணங்க மாட்டீர்கள். அது இப்போதாக இருக்கட்டும் அல்லது எதிர்காலத்திலாக இருக்கட்டும், நீங்கள் ஒருபோதும் வணங்க மாட்டீர்கள் என்று அல்லாஹு தாலா மிக தெளிவாக இந்த வசனத்திலே சொல்கிறான். இரண்டு வசனங்களில் அல்லாஹு தாலா திரும்ப திரும்ப சொல்கிறான், நீங்கள் ஷிர்கில் குஃப்ரில் இருக்கும் வரைக்கும் ஏக இறைவனை ஒருபோதும் வணங்க மாட்டீர்கள் என்று அல்லாஹு தாலா மிக உறுதியாக சொல்கிறான். எனவே நான் அல்லாஹுவை வணங்குகிறேன் என்று ஒரு மனிதன் சொல்கிறான் என்றால் நிச்சயமாக அவன் வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் ஷிர்க் குஃப்ரான காரியங்களிலிருந்து விடுபட்டிருக்க வேண்டும். அவன் ஷிர்கிலே குஃப்ரிலே மறைமுகமாக இருந்தாலும் அவன் வெளிப்படையாக தன்னை முஸ்லீம் என்று சொன்னாலும் அல்லது தான் அல்லாஹுவை வணங்குகிறேன் என்று சொன்னாலும் உண்மையில் யதார்த்தமாக அவன் அல்லாஹுவை வணங்கவில்லை, வணங்க மாட்டான் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அல் காஃபிரூன் என்கிற அத்தியாயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனுடைய வசனங்கள் என்ன சொல்கிறது, அந்த வசனங்களிலிருந்து நாம் பெற்றுக்கொள்கிற பாடங்கள் என்ன என்பதை தெளிவாக புரிந்து இந்த வசனங்களை மனப்பாடம் செய்து நாம் தொழுகைகளில் அதிகம் அதிகம் ஓதிக்கொள்ள வேண்டும். இந்த வசனங்களை ஓதுகிற போது அதனுடைய அர்த்தங்களை நாம் உணர்ந்து விளங்கி ஓதுகிற போது நிச்சயமாக நமக்கு தொழுகைகளிலே நாம் ஓதுகிற நேரங்களிலே நமக்கு பயபக்தி, அல்லாஹுவை பற்றிய அச்சம், அல்லாஹ் நமக்கு கடமையாக்கிய இந்த ஓரிரை கொள்கை வணக்கம் என்று சொன்னால் அல்லாஹுவை மாத்திரம் வணங்க வேண்டும், அவனுக்கு எந்த சந்தர்ப்பத்திலும் இணை கற்பித்து விடக்கூடாது என்கிற உறுதியான எண்ணம் நமக்கு ஏற்படும். அந்த விடயத்திலே நாம் எப்போதும் உறுதியாக இருப்போம். அதற்காக அல்லாஹுவிடத்தில் நாம் அதிகம் பிரார்த்தனை செய்ய வேண்டும், துஆ கேட்டுக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் இந்த நிலையான மார்க்கத்திலே இந்த ஏகத்துவ கொள்கையிலே என்றென்றும் நிலைத்திருப்பதற்கு தௌஃபீக் செய்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.